مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஆண்டு ரமலானுக்கு விடை கொடுக்கும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. இந்த அருள்மிகு ரமலானை நமக்கெல்லாம் தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். நோன்பு நோட்பதற்கு அவன் அருள் பாலித்தான். நின்று வணங்குவதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் திக்ர் ஔராதுகள் செய்வதற்கும் தான தர்மங்கள் வழங்குவதற்கும் அவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலித்தான். அவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இதோ இந்த ஆண்டு Ramadan நிறைவு பெறும் சந்தர்ப்பத்தை அடைந்திருக்கிறது. இனி நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும், எமது வாழ்க்கையை எப்படி எவ்வாறு இனி அமைத்துக் கொள்ளப் போகிறோம் என்பது பற்றி சிந்திப்பதற்கு பொருத்தமான சந்தர்ப்பம் இது. ஆரம்பமாக ஒரு உண்மையை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். Ramadan எம்மை விட்டு விடை பெற்று சென்றாலும் ரமதானுடைய ரப்பு இருக்கிறான். அவன் நிலையானவனாக நித்திய ஜீவனாக இருக்கிறான். அவன் ரமதானுடைய ரப்பு மாத்திரமல்ல, ஷவ்வாலுடைய ரப்பாகவும் எல்லா மாதங்களின் ரப்பாகவும் எல்லா காலங்களினதும் ரப்பாகவும் இருக்கிறான். ரமதானிலே எந்த அல்லாஹுவை நானும் நீங்களும் வணங்கி வழிபட்டோமோ அந்த அல்லாஹ் ரமதானுக்கு பிறகும் இருக்கின்றான். அவன் நித்திய ஜீவன், நிலையானவன் என்ற உண்மையை நாம் இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். மிக மோசமான ஒரு அடியான் யாரென்றால், தனது ரப்பை அவன் ரமதானில் மாத்திரம் கண்டுகொள்கிறான், ரமதானை தொடர்ந்து மறந்து விடுகிறான். இவன் தான் அடியார்களில் மோசமானவன். சிறந்த அடியான் யாரென்றால், ரமதானில் தனது ரப்பை கண்டுகொண்டது போலவே எல்லா மாதங்களிலும் எல்லா காலங்களிலும் அவனை காண்பவனாக இருப்பவன் தான். சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதானிலே நாம் நேரான பாதையில் சீராக பயணித்தோம் அல்லவா? இதனை நாங்கள் அல் இஸ்திகாமா என்று வழங்குகின்றோம். இந்த அல் இஸ்திகாமா ரமதானில் இருந்தது போலவே இனியும் தொடர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒரு நபித்தோழருக்கு சொற்சுருக்கத்தோடும் பொருட்செறிவோடும் செய்த ஒரு உபதேசம் இருக்கிறது. அதுதான் குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகிம். ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை ஏற்று ஈமான் கொண்டேன் என்று சொல்லி நீர் இஸ்திகாமத்தாக இருப்பீராக. அந்த ஈமானிலே நீர் நிலைத்திருப்பீராக, சருகாமல் இருப்பீராக, சறுக்காமல் இருப்பீராக என்று சொன்னார்கள். இத்தகைய இஸ்திகாமத்தாக இருப்பவர்களை பற்றி அல் குர்ஆன் சொல்கிறது, சுப செய்தியாக சொல்கிறது. இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். நிச்சயமாக அல்லாஹ் தான் எமது ரப்பு என்று சொல்லி யார் இஸ்திகாமத்தாக அந்த ஈமானிலே நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அச்சமோ பயமோ இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். நாம் இருமுகம் கொண்டவர்களாக இருத்தலாகாது. நாளை மறுமையிலே இருமுகம் கொண்டவர்கள்தான் மிக மோசமானவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். Ramadan இலே அல்லாஹ்வுக்கு ஒரு முகத்தை காட்டி ஏனைய மாதங்களிலே அல்லாஹ்வுக்கு மற்றும் ஒரு முகத்தை நாம் காண்பிப்பதும் ஒரு வகையில் இருமுகம் கொண்டவர்களாக நாம் இருப்பதையே காட்டும். இந்த வகையிலே எமது இந்த ஆன்மீக பயணம் Ramadan இல் போலவே தொடர்ந்தும் ஆரோக்கியமாக நிலைப்பதற்கு, இஸ்திகாமத்தாக அமைவதற்கு துணை புரிகின்ற காரணிகளையும் இங்கு தொட்டு காட்டலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக எமது இந்த ஆன்மீக பயணம் Ramadan இல் போலவே இல்லை அதை விடவும் சீராக சிறப்பாக அமைவதற்கு அல்லாஹ்வுடைய உதவி இன்றியமையாதது. அவனது உதவியை நாம் நாட வேண்டும், தேட வேண்டும். ஏனென்றால் இந்த எமது ஆன்மீக பயணத்தில், சுவனம் நோக்கிய இந்த பிரயாணத்தில் நாம் தொடர்ந்தும் நிலைத்திருப்பதற்கு, இஸ்திகாமத்தாக இருப்பதற்கு அவன் தேவைப்படுகிறான். அவனது உதவி இன்றியமையாததாக இருக்கிறது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நாம் ஒரு நன்மையை செய்வதாக இருந்தாலும், நாம் ஒரு பாவத்தை செய்யாமல் இருப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஹவுலும் குவத்தும் அவனது உதவியும் ஒத்துழைப்பும் இன்றியமையாததாக இருக்கிறது. வலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத் ஐன். கண் மூடி திறக்கும் நேரம் அளவுக்காவது இறைவா ரப்பே என்னை நீ என்னிடம் விட்டு விடாதே. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாத போது, அவனது கண்காணிப்பு இல்லாத போது, அவனது ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் இல்லாத போது இந்த பயணத்தை தொடர்ந்தும் எம்மால் ஆரோக்கியமாக தொடர முடியாது. இரண்டாவதாக முஜாஹதா என்ற முயற்சி தேவை, உழைப்பு தேவை. நன்மையான காரியங்கள் நிலைத்திருப்பதற்கும் பாவமான காரியங்களிலிருந்து விடுபடுவதற்கும் இன்றியமையாதது இந்த உழைப்பு, இந்த உள்ளத்துடனான அந்த போராட்டம். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. மேலும் யார் எமது பாதையில் முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் பல பாதைகளை காட்டுவோம், திறந்து கொடுப்போம் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். இஸ்திகாமத்தாக எமது இந்த பயணத்தை தொடர்வதற்கு உதவுகின்ற மற்றும் ஒரு காரணி இருக்கிறது. அதுதான் நல்ல நட்பு, நல்ல சிநேகிதம். இஸ்திகாமத்தாக இருக்கிற மனிதர்களோடு, தக்வாவுடைய மனிதர்களோடு, ரப்பானிய உலமாக்களோடு, அழைப்பாளர்களோடு, தாயிகளோடு எப்போதும் இறுக்கமான நெருக்கமான உறவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இத்தகைய நல்லடியார்களோடு நாம் பழகுகின்றோமோ, அவர்களோடு நாம் தொடர்பு வைத்துக் கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நாம் எமது பயணத்தை சீராக தொடரலாம், இஸ்திகாமத்தை தொடர்ந்தும் பேணலாம். ஜாஃபர் சாதிக் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு அவ்வப்போது அமல் இபாதத்துகளிலே ஒரு சோர்வு நிலை ஏற்பட்டால் நான் உடனடியாக முஹம்மது பின் வாச அவர்களை போய் பார்ப்பேன். அவர்களை பார்த்து விட்டால் போதும், கண்டு விட்டால் போதும், ஒரு வார காலத்துக்கு நான் மிகவும் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் சுறுசுறுப்போடும் அமல் இபாதத்துகள் ஈடுபடுவேன். முஹம்மது பின் வாச ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு ரப்பானிய மாமனிதர். அத்தகைய நல்லடியார்களை போய் பார்க்கிற போது, காண்கிற போது, அவருடைய சுஹபத்தை பெற்றுக்கொள்கிற போது, அவருடைய சபைகளிலே அமர்கிற போது நிச்சயமாக ஊக்கம் வரும், உற்சாகம் வரும், சுறுசுறுப்போடு அமல் இபாதத்தில் ஈடுபடுகின்ற அந்த நிலை உருவாகும். சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் எமது ரமலானை, எமது Ramadan காலத்து அமல்களை ஏற்று கபூல் செய்தான், அங்கீகரித்தான் என்பதற்கான அடையாளம் என்ன? ஆரம்ப அடிப்படையான அடையாளம் என்ன தெரியுமா? Ramadan காலத்திலே நாம் நிறைவேற்றிய அமல்களை, இபாதத்துகளை தொடர்ந்தும் செய்கின்ற ஒரு மனோநிலை உருவாகும், தொடர்ந்தும் செய்கின்ற வாய்ப்பு கிடைக்கும், தொடர்ந்தும் செய்கின்ற உணர்வு பிறக்கும். அந்த அடிப்படையில் Ramadan காலத்து அமல்களை ஒரு மனிதர் ரமதானை தொடர்ந்தும் முன்னெடுக்கிறார் என்றிருந்தால் அவருடைய ரமதானும் அவருடைய Ramadan காலத்து அமல் இபாதத்துகளும் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டு விட்டன என்பதை காட்டும். மறுபக்கம் Ramadan காலத்திலே செய்த அமல்கள் இபாதத்துகள் தொடரவில்லையா, விடுபட்டு விட்டனவா, அவற்றை செய்வதிலே சோர்வு நிலையா, பொடுபோக்கா, அசம்பந்தமாக நடந்து கொள்கிறோமா? அப்படியாக இருந்தால் எமது Ramadan அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா, எமது Ramadan காலத்து அமல்கள் இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா இல்லையா என்பது கேள்விக்குறியாக மாறும். எனவே அந்த வகையிலே Ramadan காலத்திலே நாம் செய்த எல்லா அமல்களையும் தொடருவதற்கு இந்த சந்தர்ப்பத்திலே திட சங்கல்பம் பூண வேண்டும். Ramadan முடிந்தாலும் நோன்பு முடிவடைவதில்லை. ரமதானுடைய நோன்பு நிறைவு பெற்றாலும் சுன்னத்தான பல நோன்புகள் இருக்கின்றன, அவற்றை நாம் தொடர வேண்டும். அந்த வகையிலே பெருநாளை தொடர்ந்து ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகளை நாம் நோக்க வேண்டும். யார் ரமதானை தொடர்ந்து ஆறு நாட்கள் ஷவ்வாலுடைய நோன்பை நோக்கிறாரோ அவர் முழு வருடமும் நோன்பு நோற்றவரை போன்றவராக இருப்பார் என்று சுபசெய்தி சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் பீத் என்று வழங்கப்படுகின்ற பதிமூன்றாம், பதினான்காம், பதினைந்தாம் பிறைகளிலே நாம் நோன்பு நோக்க வேண்டும். அதே போல மற்றும் ஒரு சுன்னத்தான நோன்புதான் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோக்கப்படுகின்ற நோன்புகள். இவற்றோடு அரஃபாவுடைய நோன்பு, ஆஷூரா தாசுவாவுடைய நோன்பு, துல்ஹிஜ்ஜா மாதத்தின் ஆரம்ப நாட்களில் நோக்கப்படுகிற நோன்பு, ஷாபான் மாதத்தின் முதல் பகுதியிலே நோக்கப்படுகிற நோன்பு, இவையெல்லாம் ரமலானுக்கு பிறகு நாம் நோக்கக்கூடிய நோன்புகள். வ அன் தசூமு கைருன் லக்கும், அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நோன்பு நோற்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறந்ததாகும், உயர்ந்ததாகும், ஹைரானதாகும். எனவே ரமதானுக்கு பிறகும் நாம் நோன்பு நோற்பவர்களாக மாற வேண்டும். ரமதானிலே கியாமுல் லைல் தொழுகையில், இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டோம் அல்லவா, அந்த இரவு நேர தொழுகை கியாமுல் லைல் ரமலானை அடுத்தும் நிச்சயமாக தொடரப்பட வேண்டும். Ramadan காலத்திலே ஐங்கால தொழுகைகளை பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தாக தொழுதோம் அல்லவா, இணைந்து சேர்ந்து தொழுதோம் அல்லவா? இனி வரும் காலங்களிலும் தொழுகைகளை ஆரம்ப வக்திலே ஜமாத்தோடு தொழுவதற்கு நாம் முனைய வேண்டும். அதே போல Ramadan காலத்திலே ஐங்கால தொழுகைகளுக்கு முன்னரும் பின்னரும் தொழுகின்ற சுன்னத்தான தொழுகைகளை தொழுதோம் அல்லவா, அந்த தொழுகைகளை தொடர்ந்தும் தொழ வேண்டும். Ramadan உடைய காலத்திலே அல் குர்ஆனை கல்பு குளிர கண் குளிர ஓதினோம் அல்லவா, தொடர்ந்தும் அல் குர்ஆனை நாம் முழு வருடமும் ஓத வேண்டும். அதற்கு திருசங்கற்பம் பூண வேண்டும். Ramadan உடைய காலத்திலே காலை மாலை திக்ருகள் உட்பட நிறைய திக்ர ஔராதுகள் ஓதப்பட்டன. அத்தகைய திக்ர ஔராதுகளை தொடர்ந்தும் நாம் செய்வதற்கு திருசங்கற்பம் பூண வேண்டும். மேலும் Ramadan உடைய காலத்தில் நாம் செய்த முக்கியமான மற்றொரு நற்காரியம்தான் சதகா, தான தர்மம். தொடர்ந்தும் நாம் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். குறிப்பாக நாம் இருக்கின்ற தற்போதைய சூழ்நிலையிலே மக்கள் என்றுமில்லாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். ஏழைகள் இருக்கிறார்கள், அபலைகள் இருக்கிறார்கள், நோயாளிகள் இருக்கிறார்கள், அனாதைகள் இருக்கிறார்கள், ஆதரவற்றோர்கள் இருக்கிறார்கள். சாதாரண காலத்திலே வசதியோடு இருந்த போதிலும் தற்போது நெருக்கடியான நிலைக்கு முகம் கொடுத்த பிறரிடம் கையேந்த முடியாத நிலையில் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு உண்மை யதார்த்தம். எனவே Ramadan இல் நாம் தான தர்மம் செய்தது போல தொடர்ந்தும் இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே வழமைக்கு அதிகமாக எமது உரிமைகளை விட்டுக் கொடுத்து பிறருடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய முன்வர வேண்டும். எமது தேவைகளை குறைத்து அடுத்தவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நாம் முன்வர வேண்டும். இவற்றோடு நாம் Ramadan இல் செய்த அமல்களை இட்டு நாம் பெருமை கொள்ள முடியாது, இருமாப்பு அடைய முடியாது. மாற்றமாக நாம் நோற்ற நோன்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவோ இல்லையோ, தொழுத தொழுகைகள், ஓதிய திலாவத்துல் குர்ஆன், செய்த திக்ருகள், ஔராதுகள், நாம் கொடுத்த தர்மங்கள் அங்கீகரிக்கப்பட்டனவோ இல்லையோ என்ற அந்த கவலை எமக்கு மிகைக்க வேண்டும். அச்சம் பயமும் வர வேண்டும். அமல்களால் மாத்திரம் சுவனம் நுழைய முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் மிக முக்கியமானது. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டே ஒருவர் சுவனம் நுழைய முடியும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல். எனவே அந்த வகையில் எப்போதும் எமது அமல்களை பற்றி நாம் இருமாப்பு கொள்ளாமல், பெருமைப்படாமல், அவை அங்கீகரிக்கப்படுமோ இல்லையோ என்ற அச்சத்தோடு பயத்தோடு இருக்க வேண்டும். இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் தக்வா உள்ள மனிதர்களின் அமல்களைத்தான் ஏற்று அங்கீகரிப்பான் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவேதான் எமது ஆரம்ப கால மனிதர்கள் தாம் செய்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமோ இல்லையோ, கபூல் செய்யப்படுமோ இல்லையோ என்ற அச்சத்தோடு பயத்தோடு இருப்பார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். நாம் தொழுத தொழுகைகளும் நோற்ற நோன்புகளும் ஏனைய அமல்களும் இபாதத்துகளும் நிராகரிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தோடு பயத்தோடு அவர்கள் இருப்பார்கள். செய்த அமலை விட அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமோ என்ற பயம்தான் அவர்களிலே மிகைத்திருக்கும் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். எமது ஆரம்பகால மனிதர்கள் முதல் ஆறு மாதங்களும், வருடத்திலே முதல் ஆறு மாதங்களிலும் Ramadan ஐ தரும்படி அல்லாவிடம் வேண்டுவார்கள். Ramadan ஐ அடையும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அல்லாவிடம் கேட்பார்கள். அடுத்த ஆறு மாதங்களும் தாம் Ramadan இல் நிறைவேற்றிய அமல்களை, இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்பதற்காக பிரார்த்திப்பார்கள், துவா செய்வார்கள் என்று பார்க்கிறோம். அதே நேரம் அதிகம் அதிகம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். நாம் நிறைவேற்றிய அமல்களில் குறைகள் இருக்கும், கோளாறுகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும். இவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து எமது அமல்களை, இபாதத்துகளை ஏற்று அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக Ramadan ஐ தொடர்ந்து நாம் இஸ்திக்பாரில் ஈடுபட வேண்டும். அதிகம் அதிகம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். அல்லாஹ் எமது அமல்களை ஏற்று அங்கீகரித்து விட்டான் என்பதற்கான அடையாளம் தான் நாம் இதுவரை சொன்ன இந்த அமல்களை, இபாதத்துகளை நாம் தொடர்ந்து செய்வது. தொடர்ந்து செய்வதற்கான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றிருந்தால் அல்லாஹு தாலா எமது Ramadan ஐ, Ramadan செய்த எமது நற்காரியங்களை அவன் ஏற்று அங்கீகரித்தான் என்பதற்கான அடையாளமாக இருக்கும். அதே போல இபாதத்துகளிலே ஒரு திருப்தி இருக்கிறதா? இபாதத்துகளை நிறைவேற்றுவதிலே கல்புக்கு ஒரு ராகத் இருக்கிறதா? ஒரு இன்பம் இருக்கிறதா? நல்ல காரியங்கள் ஈடுபடுவதிலே ஒரு சந்தோஷம் இருக்கிறதா? இவையெல்லாம் ஒரு மனிதனுடைய ரமதானிய அமல்கள் ஏற்று அங்கீகரிக்கப்பட்டு விட்டன என்பதற்கான முக்கியமான அறிகுறிகள், அடையாளங்கள். எனவே இந்த வகையிலே இந்த Ramadan ஐ தொடர்ந்து எமது வாழ்க்கையை புனிதமானதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமதானிய வசந்தத்தின் அறுவடையை, விளைவுகளை தொடர்ந்தும் நாம் காண வேண்டும். அல்லாஹு தாலா அந்த வகையில் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிய வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.